விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சத்திரரெட்டியப்பட்டி ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தின் பணித்தள பொறுப்பாளராக ஞான பவானி என்பவரை கிராம மக்கள் ஒருமனதாக தேர்வு செய்தனர். கிராம மக்கள் தேர்வு செய்த பணித்தள பொறுப்பாளரை நியமிக்க விருதுநகர் வட்டார வளர்ச்சி அலுவலர் காலம் தாழ்த்தி வருவதாக கூறி விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் அதிகாரிகள் மற்றும் போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சமரச பேச்சுவார்த்தைக்கு பின் பொதுமக்களால் தேர்வு செய்யப்பட்ட பணித்தள பொறுப்பாளருக்கு பணி வழங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் பெண்கள் கலைந்து சென்றனர்.
நூறு நாள் வேலை பார்க்குறோம் சார். இரநூத்தி ஐம்பது பேர் வேலை பார்க்குறோம். ஜெயஸ்ரீன்ற பொண்ணு தான் முதல்ல வந்து பணித்தள பொறுப்பாளராக வேலை பார்த்துச்சு. அந்த பொண்ணுக்கு நூறு நாள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே வேற ஆளை நாங்கள் செலக்ட் பண்ணோம். வேற ஆளை செலக்ட் பண்ணதுல வந்து இவர் ஓவர் சேரு பிடிஓ எல்லாரும் வந்து கூட்டத்துல தான் கேட்டாங்க, யாரை எழுத வர்றேன்றோம்னா ஞான பவானின்ற பொண்ணு வந்து நான் வந்து வேலை பார்க்குறேன்னு வந்து எந்திரிச்சு நின்றுச்சு. நாங்க எல்லாரும் சரி இந்த பொண்ணை போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். ஓவர் சேரு கிளர்க்கு பிடிஓ எல்லாருமே வந்திருந்தாங்க. சொன்னா இப்ப அந்த பொண்ணை போட முடியாது, கிளர்க்கு தான் போட்டு எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிளர்க்கை நான் போட்டு எடுத்தா இன்னைக்கு என்ன மாதிரி நேற்று வாங்கிட்டு வந்து இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு போட்டா ஏழே முக்காலுக்கு போட்டான்னா ஓடி அந்த பொண்ணு கீழே விழுந்து இன்னைக்கு ஆக்சிடென்ட். வேலை செய்யறதுப்பா ஒண்ணு, இவ போட்டோ எடுக்கிறது மெயின் ரோட்ல, வேலை செய்யறது ஒரு இடமா இருக்கு, மெயின் ரோட்ல போட்டோ எடுத்தா எப்படி மெயின்ல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? அதே இதுல வந்து இந்த உசிலம்பட்டியில மஞ்சுளான்ற பேர்ல இந்த மலர் அந்த பொண்ணு தான் இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த அங்க நூறு நாள் அந்த பொண்ணுக்கு முடிஞ்சிருச்சுல, இதே கிளர்க்கு போய் அங்க போட்டோ எடுக்க வேண்டியதானே? இப்ப இவர் சொல்றாரா கிளர்க்கு எடுக்கிறோம், அப்ப உசிலம்பட்டியில போய் எடுக்க வேண்டியதானே? இந்த இந்த மலர் இந்த இருக்கு ஆதாரத்தோட இன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்க தான் எடுத்துட்டு இருக்காங்க மஞ்சுளான்ற பேர்ல. நான் என்ன சொல்றேன், இப்ப வராத அட்டையில வச்சுட்டு வேற ஆளு ஏன் பாக்குறேன்? முடிஞ்சிருச்சுன்னா போ, வேற ஆளை போட, வேற ஆள் இல்லைன்னா நீ கிளர்க்கு போய் அங்க போட்டாடு. ஆஹ் இப்ப எங்களுக்கு ஞான பவானியே போட்டிருக்கா, ஞான பவானி எழுதணும். கிளர்க்கா மத்த யாரும் வரக்கூடாது. மக்கள் எப்ப பணித்தள பொறுப்பாளர் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், பிடிஓவா கிளர்க்கா தேர்ந்தெடுக்க முடியாது. வேலை தான் கொடுக்கணும் அவங்க. நாங்க யார சொல்றோமோ அவங்க தான் பணித்தள பொறுப்பாளர். நீ வேற ஆளை போடுவ, வராத அட்டை ஐம்பது அட்டையை வச்சு எழுதுவ. இப்ப இந்த எங்க ஊர்ல மூணு கோடி ரூபாய்க்கு மோசடி நடந்திருக்கு, விஜிலன்ஸ்ல கேஸ் இருக்கு. இப்ப அதே இந்த தவறுதான் இந்த மலர் வெளின்ற பொண்ணு மஞ்சுளான்ற அட்டையில வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த இன்னைக்கு கூட பிரசன்ட்பா இந்த தேதியில, இன்னைக்கு தேதி என்ன, இந்த இன்னைக்கு பார்த்த தேதி. அப்ப ஏன் இந்த பிடிஓக்கு இவங்களுக்கு தெரியாதா? அது இந்த இருபத்தி மூணுல தான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கு. முடியாதுன்றாங்க. ஆ?
அது நிறமாத்த கற்பனையோட வருது. என் மகன்லாம் மூணு நாள் வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
ஆ? ஆ?